தாலும் தராசு முள் அப்படியேதான் இருக்கும். ஆகவே அவர் என்ன கேட்டு வந்துள்ளாரோ அதை கேட்டு கொடுத்தால் போதுமானது என்றாள். இதனை ஏற்ற மன்னன் விவசாயிக்கு வேண்டிய அளவு தங்கம் கொடுத்து வழி அனுப்பி விவசாயியும் தன் மகனின் திருமணத்தை மிகச் சிறப்பாக நடத்தி சந்தோஷமாக வாழ்ந்தார். இந்த கதையின் மூலம் சொல்லும் நீதி என்னதென்றால், ஆத்மார்த்தமான மனதுடன் நம் கடமையை, நம் தர்மத்தை செய்ய வேண்டும். பலன் நமக்கு தானாகவே வரும். அதுவே உலகின் மிகச்சிறந்த தர்மமாகும். கொடுக்கும் அளவு சிறிதாக இருந்தாலும், நம்மிடம் பணம் பெரிதாக இல்லை என்றாலும், நாம் செய்யும் உதவியை ஆத்மார்த்தமாக எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் நம் மனதோடு நாம் செய்யும் போது அந்த பலன் 10 மடங்காக, 100 மடங்காக, 1000 மடங்காக நமக்கு தேவைப்படும் நேரங்களில் இறைவன் நமக்கு அளிப்பான் என்பதுதான் இதனுடைய நீதி. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.